ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம என்னதான் பார்த்து பார்த்து ஒரு செயலை செஞ்சாலுமே அதுல குறைகள் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னே 4 பேர் இருக்கதான் செய்வாங்க. நாம எந்த தவறுமே செய்யாம நம்ம மேல குறைகளை சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதுவும் நம்ம முகத்துக்கு நேரா சொல்லாம முதுகுக்கு பின்னாடி சொல்லி அத வேறொருவர் நம்ம கிட்ட சொல்லி கேட்கும்போது இன்னுமே நமக்கு வலிக்க தான் செய்யும். இப்படிப்பட்ட குறை கூறுபவர்களையும் சூழ்நிலைகளையும் எப்படி கையாளணும் அப்படிங்கறத இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய தொழிலதிபர் இருந்தாரு. அவர் அந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு நிறைய வகையான தொழில்கள் இருந்தது. சிறு வயதில அவர் ரொம்ப ஏழையாதான் இருந்தார். தன்னுடைய விடாமுயற்சியினாலும் கடின உழைப்பினாலையும் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து நிக்கிறாரு. ரொம்பவும் நேர்மையா இருந்த அவருக்கு பணம் காசுக்கு குறைவே இல்லாம இருந்தது. அவரு தன்னால முடிஞ்ச அளவு உதவிகளை அனாதை ஆசிரமத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் செஞ்சாரு. தன்னுடைய ஊர்ல யாரெல்லாம் உதவின்னு கேட்டு வராங்களோ அவங்க எல்லாருக்குமே உதவி செஞ்சாரு. இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் கொண்ட அவருக்கும் ஒரு குறை இருந்தது. அவருக்கு பேர் சொல்ல ஒரு வாரிசு கிடையாது. கல்யாணமாகி 20 வருஷம் ஆகியும் அவருக்குன்னு ஒரு வாரிசு இல்ல. அதனால அந்த ஊர் மக்கள் அவரை ரொம்பவும் கிண்டலும் கேலியும் செஞ்சாங்க. அவரு ஏதோ தப்பான முறையில பணம் சம்பாதிச்சிருக்கிறாரு, அதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு சாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் காதுபடவே குறை பேசினாங்க. இன்னும் சிலர் அவருடைய மனைவிக்கும் இவருக்கும் உடம்புல ஏதோ ஒரு குறை இருக்கு, அதனாலதான் இவங்களுக்கு குழந்தை இல்ல அப்படின்னு பேசினாங்க. இதையெல்லாம் கேட்டு அவருக்கு ரொம்பவே மன உளைச்சலா இருந்தது. அவருக்கு தனக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை காட்டிலும் நம்ம மக்களுக்கு இவ்வளவு உதவிகள் செஞ்சும் இவ்வளவு உண்மையா இருந்தும் நம்மளையே மக்கள் இவ்வளவு குறை பேசுறாங்களே அப்படின்னு ரொம்பவுமே மன உளைச்சல்ல இருந்தார். அந்த நேரம் அவருடைய ஊருக்கு ஒரு துறவி வந்திருந்தார். தன்னுடைய மனக்குமுறல்களை யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அவரு துறவிய பாக்கறதுக்கு போனாரு. அவர்கிட்ட தன்னுடைய சோக கதைய சொன்னாரு. நான் மக்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கிறேன், என் மனசறிஞ்சு நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல. இருந்தாலும் கடவுள் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடுத்தாரு? மக்கள் என்ன ரொம்பவும் தரக்குறைவா என்ன குறை பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. இத கேட்ட துறவி தொழிலதிபர் கிட்ட சொன்னாரு, நான் இப்போ ஒரு கதைய சொல்றேன். இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய மனக்குழப்பத்துக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கதைய சொல்ல தொடங்கினார். ஒரு ஊர்ல ஒரு ஓவிய ஆசிரியர் இருந்தாரு. அவரு எந்த ஒரு காட்சியையும் அப்படியே தத்ரூபமா வரையறதுல ரொம்பவும் கெட்டிக்காரர்.
அவர்கிட்ட புதுசா ஒரு சீடன் வந்து சேர்ந்தார். அந்த சீடனுக்கு ஓவியம் வரையறதுல ரொம்பவுமே ஆர்வம் இருந்தது. கொஞ்ச நாள்லயே அந்த சீடன் நல்லாவே ஓவியம் வரையவும் கத்துக்கிட்டாரு. அவரும் தன்னுடைய குருவை போலவே எந்த ஒரு காட்சியையும் தத்ரூபமா வரையறதுல மிகவும் சிறந்து விளங்கினார். அந்த குருவுக்கு இந்த சீடன் மேல ரொம்பவுமே பிரியம் இருந்தது. இந்த சீடன் சிறந்த ஓவிய கலைஞனா வருவான் அப்படிங்கிற நம்பிக்கையும் குருவுக்கு இருந்தது. ஆனா அந்த சீடன் எந்த ஓவியத்தை வரைஞ்சி யார்கிட்ட காமிச்சாலும் அந்த ஓவியத்துல சில குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவன் எவ்வளவு தத்ரூபமா ஒரு ஓவியத்தை வரைஞ்சு காமிச்சாலும் அதுல 4 குறைகளை மக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இதனால அவனுக்கு ஒரு மன உளைச்சல் இருந்தது. தன்னுடைய குரு கிட்ட போய் கேட்டா, ஐயா, நான் ஓவியக்கலைய உண்மையாவே நல்லாவே நான் கத்துக்கிட்டேனா? எனக்கே அது ரொம்ப சந்தேகமா இருக்கு. என்னுடைய ஓவியத்துல எப்பவுமே மக்கள் குறைகள் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிறந்த ஓவிய கலைஞன் ஆகணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை நிறைவேறுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி குரு கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு அந்த சீடன் பேசிக்கிட்டு இருந்தார். இத கேட்டு குரு சொன்னாரு, உன்னால எந்த காட்சிய ரொம்பவும் தத்ரூபமா வரைய முடியுமோ அந்த ஒரு ஓவியத்தை வரைஞ்சு எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. ஒரு நாள் கழிச்சு அதே மாதிரி தத்ரூபமான ஒரு ஓவியத்தை வரைஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த சீடன் குருவை போய் சந்திச்சாரு. குரு சொன்னாரு, இந்த ஓவியத்தை எடுத்துட்டு போய் ஊர் மத்தியில இருக்கிற ஒரு அரச மரத்துக்கு கீழே வச்சிரு. வச்சிட்டு அது பக்கத்திலேயே ஒரு சிகப்பு கலர் மையையும் வச்சு அது பக்கத்துல இந்த மாதிரி எழுதி வை. இந்த ஓவியத்தில் யார் என்ன குறைகள் இருந்தாலும் அதை இந்த சிகப்பு மை கொண்டு வட்டமிட்டு காட்டவும் அப்படின்னு எழுதி வச்சிரு அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் அதே நேரத்துல போய் உன்னுடைய அந்த ஓவியத்தை பாரு, நீ கேட்ட கேள்விக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. சீடனும் எந்த கேள்வியும் கேட்காம குரு சொன்ன மாதிரியே அந்த ஓவியத்தை எடுத்துட்டு போய் அரச மரத்தடியில வச்சிட்டாரு. வச்சிட்டு சிகப்பு மையையும் வச்சு குரு சொன்ன மாதிரியே எழுதியும் வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் அதே நேரத்துக்கு வந்து மரத்தடியில அந்த ஓவியத்தை பார்க்கும்போது சீடனுக்கு பேரதிர்ச்சி. அந்த ஓவியத்தை எடுத்துக்கிட்டு வேகமா குருவை நோக்கி நடந்து போனாரு. குரு கிட்ட அந்த ஓவியத்தை காமிச்சாரு. அந்த ஓவியமே தெரியாத அளவுக்கு அதுல நூற்றுக்கணக்கான இடத்துல சிகப்பு மையினால வட்டம் போடப்பட்டு இருந்தது. சீடனுக்கு அழுகையே வந்துருச்சு. பார்த்தீங்களா குருவே, என்னுடைய ஓவியத்துல எவ்வளவு குறைகள் இருக்கு. மக்கள் எப்படி என்னுடைய ஓவியத்தை ரசிப்பாங்க? நான் ஒரு ஓவியனா இருக்கிறதுக்கே தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி அழுதாரு. குரு சீடனை சமாதானம் பண்ணி சொன்னாரு, இதே மாதிரி ஒரு ஓவியத்தை திரும்பவும் உன்னால வரைய முடியுமா அப்படின்னு கேட்டாரு. சீடன் நிச்சயமா என்னால முடியும்னு சொன்னார். உடனே அதே ஓவியத்தை திரும்பவும் அச்சு பிசறாமல் அப்படியே வரைஞ்சு எடுத்துட்டு வர சொன்னாரு. சீடன் வரைஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தவுமே குரு சொன்னாரு, திரும்பவும் போய் இத நீ அதே அரச மரத்தடியில வை. அதே மாதிரி சிகப்பு மையையும் வச்சுட்டு இப்ப என்ன எழுதணும் தெரியுமா?
இந்த ஓவியத்தில் என்ன குறைகள் இருந்தாலும் தயவு செய்து அதை நீங்களே திருத்தி வைக்கவும் அப்படின்னு எழுதி வைன்னு சொன்னார். சீடன் திரும்பவும் எந்த கேள்வியும் கேட்காம அதே மாதிரி அந்த ஓவியத்தை எடுத்துட்டு போய் அரச மரத்தடியில வச்சிட்டாரு. மறுநாள் காலையில எழுந்து வந்து பார்த்தாரு. பார்த்த சீடனுக்கு திரும்பவும் பேரதிர்ச்சி. அந்த ஓவியத்தை எடுத்துக்கிட்டு குரு கிட்ட ஓடினாரு. குரு கிட்ட ஓவியத்தை காமிச்சாரு. அந்த ஓவியம் எப்படி வரைந்து வைக்கப்பட்டதோ அப்படியே இருந்தது. அதுல ஒரு சிகப்பு மை கூட கிடையாது. சீடனுக்கு ஒரே சந்தோஷம். இந்த ஓவியத்துல எந்த குறைகளுமே இல்லையா குருவே? இதே ஓவியத்தை தானே நான் நேத்து வரைஞ்சு வச்சேன். அப்ப இதுல ஓவியமே தெரியாத அளவுக்கு நூற்றுக்கணக்கான இடத்துல சிகப்பு மை இருந்தது. ஆனா இன்னைக்கு இதுல ஒரு சிகப்பு மையும் காணமே, எனக்கு எதுவும் புரியல குருவே அப்படின்னு சொன்னாரு. அதற்கு குரு சொன்னாரு, நம்ம எந்த செயலை செஞ்சாலுமே அதுல பாராட்டுறதுக்கு 4 பேர் இருக்காங்களோ இல்லையோ, குறை சொல்லுவதற்கு அப்படின்னு 4 பேர் கண்டிப்பா இருக்கதான் செய்வாங்க. அவங்க குறைகள் சொல்லி நம்மளுடைய தன்னம்பிக்கையை இழக்க செய்வாங்க. அப்படிப்பட்ட குறைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்மளுடைய இலக்கு என்னங்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாம போயிடும். நம்ம செய்யற செயல்ல குறைகளே இல்லைன்னாலுமே கூட அவங்க 4 குறைகளை சொல்லி நம்ம தன்னம்பிக்கையை உடைச்சி நம்மள வீழ்த்தத்தான் பாப்பாங்களே தவிர, அந்த குறைகளுக்கான தீர்வையோ அந்த குறைகளை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறதையும் அவங்க எந்த நாளும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வரும்போது நமக்கு ஆறுதலா 4 வார்த்தை சொல்ல நிச்சயம் அவங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களோட வார்த்தைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. உன்னுடைய ஓவியத்துல குறைகளை சுட்டி காட்டுங்கன்னு சொல்லும்போது நூற்றுக்கணக்கான குறைகளை சொன்னவங்க அந்த குறைகளை திருத்தி வைங்கன்னு சொல்லும்போது ஒருத்தர் கூட அந்த சிகப்பு மைய பயன்படுத்தல. அவங்களுடைய குறிக்கோள் உன்னை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தானே தவிர உன்னை முன்னேற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்படிப்பட்ட மக்களுடைய குறைகளான சொற்களை கேட்டு நீ உன்னையே தாழ்த்திக்காம உன்னுடைய மனசாட்சிப்படி உன்னுடைய மனதுக்கு பிடித்த வேலையை முழு முயற்சியுடன் செஞ்சாலே போதும், அதற்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. சீடனுக்கு இதை கேட்கவுமே ரொம்ப சந்தோஷமாச்சு. இந்த கதையை கேட்ட தொழிலதிபருக்கும் தன்னுடைய மனக்குழப்பத்துக்கான பதில் கிடைச்சது. நம்ம எல்லாரும் கூட நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நபர்களை சந்திச்சுதான் வந்திருப்போம். நம்மளுடைய சொற்கள்லையும் நம்ம செயல்லையும் எந்த தவறுமே இல்லைன்னாலுமே கூட அத குறைகள் சொல்றதுக்கு அப்படின்னு 10 பேர் இருக்கதான் செய்வாங்க. நம்ம எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அது யாருடைய கண்ணுக்கும் தெரியாது. ஆனா நம்ம தெரியாம ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிருந்தாலும் அதை பெரிதா மாற்றி குறைகள் பேசுறதுக்குன்னே 10 பேர் இருப்பாங்க. தவறே செய்யலைனாலும் அவங்க நம்மளை பத்தி குறைகள் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
நம்மள சுத்தி காட்டி தவறான விமர்சனங்களை முன்வைக்கிற இந்த மக்கள் நமக்கு ஒரு ஆபத்து, கஷ்டம் அப்படின்னு வரும்போது நமக்கு தோள் கொடுத்து உதவுறதுக்கு கண்டிப்பா வரமாட்டாங்க. மற்றவங்கள குறைகள் மட்டுமே பேசி பழகின இந்த மாதிரி ஆட்களோட வார்த்தைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா, நம்மளுடைய செயல்கள் எதையுமே நம்மளால முழுமையா செஞ்சு முடிக்க முடியாது. நம்ம செய்யற ஒரு நல்ல செயலானது நம்ம மனசுக்கு முழு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலே போதுமானது. நம்மளுடைய செயல்களுக்கோ வார்த்தைகளுக்கோ பாராட்டு கிடைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அப்படி பாராட்டு கிடைக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதை குறை சொல்றதுக்கு நம்மள சுத்தி ஆட்கள் இருக்கதான் செய்வாங்க. ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் துன்பம்னு வரும்போது நிச்சயம் அவங்க நம்ம கூட நிக்க மாட்டாங்க. நம்ம எப்பவுமே நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு செயலை மனசுக்கு திருப்தி தர மாதிரி முழு முயற்சியோட செஞ்சாலே போதும். நம்மள சுத்தி இருக்கிறவங்க சொல்ற தேவையில்லாத வார்த்தைகளை, குறை சொல்லும் வார்த்தைகளை நம்ம தலைக்கு மேல பாரமா ஏத்துக்காம நம்ம காலுக்கு கீழே குப்பைகளா நினைச்சு அதை மிதிச்சு நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கும்போது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியின் மூலமா கிடைக்கிற மகிழ்ச்சிய நம்மளால முழுமையா அனுபவிக்கவும் முடியும். நம்ம தவறே செய்யாம நம்ம மேல குறைகள் சொல்லும்போது, நம்ம வார்த்தைகள்ல குறை கண்டுபிடிக்கும் போது நிச்சயம் நமக்கு மன உளைச்சல் இருக்கதான் செய்யும். அதை எப்படி நம்ம கையாளணும் தெரியுமா? திரும்பவும் நம்ம கோவப்பட்டு நம்ம வார்த்தைகளால அதை செய்யாம நம்மளுடைய செயல்கள்னால, நம்மளுடைய வெற்றியினால அவங்களுக்கு நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு LIKE கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை SHARE பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் DAILY Motivation Tamilக்கு SUBSCRIBE பண்ணுங்க. Thank you so much.